ஸோ ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா விழுமியங்களின் வகைகள், அதாவது Types of values. So விழுமியங்களின் வகைகள் அப்படின்னா என்னென்னா மூணு வகையான விழுமியங்களின் வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அது என்னென்னா தனி மனித விழுமியம், பண்பாட்டு விழுமியம், சமூக விழுமியம். ஸோ இந்த மூணும் தான் என்னென்னா விழுமியங்களின் வகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விழுமியங்களின் வகைகள் எத்தனை? மூணு. அது என்னென்ன? தனி மனித விழுமியம், பண்பாட்டு விழுமியம், சமூக விழுமியம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா தனி மனித விழுமியம். It is the individual values. Okay, தனி மனித விழுமியம் அப்படின்னா என்னென்னா ஒரு தனி மனிதனோட வாழ்வை வந்து ஒழுங்கமைப்பதை நோக்கமாக கொண்டவை தான் என்னென்னா தனி மனித விழுமியம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது? தனி மனிதனுடைய வாழ்வை வந்து வாழ்க்கையை ஒழுங்கமைப்பதை நோக்கமாக கொண்டது தான் என்னென்னா தனி மனித விழுமியம். ஸோ எக்ஸாம்பிள் அது என்னென்னா அன்பு, நாவடக்கம், தன்னம்பிக்கை, அஞ்சாமை, கருணை, வன்முறை தவிர்த்தல், காலம் தவறாமை, கடமை தவறாமை, பிறருக்கு உதவுதல், திருடாமை, இறை நம்பிக்கை, கொல்லாமை. ஸோ இதெல்லாம் என்னென்னா தனி மனித விழுமியங்களுக்கு எக்ஸாம்பிள். ஸோ இதுதான் என்னென்னா தனி மனித விழுமியம். ஸோ செகண்ட் வந்து என்னென்னா பண்பாட்டு விழுமியங்கள், அதாவது கல்ச்சுரல் வேல்யூஸ். ஓ ஓகே, பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்னா என்னென்னா இது சமூகத்தில் உள்ள பொதுவான விழுமியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா இது மனிதர்கள் வந்து சேர்ந்து வாழ்வதற்கு வந்துட்டு எந்தெந்த விழுமியங்கள் சிறப்பாக தேவைப்படுகின்றன தேவைப்படுகிறதோ அதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பண்பாட்டு விழுமியங்களுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா மரபுகள், அனுதாபம், மதம், எழுத்தறிவு, கல்வி, அமைதி, கலை, நினைவு, முன்னேற்றம், அழகுர் அழகுணர்வு, நீதி, உண்மை, சமத்துவம். இதெல்லாம் என்னென்னா தனி பண்பாட்டு விழுமியங்களுக்கு எக்ஸாம்பிள். ஸோ லாஸ்ட் ஒன்று வந்து என்னென்னா சமூக விழுமியங்கள். So it is the social value. So சமூக விழுமியங்கள் அப்படின்னா என்னென்னா மனிதர்கள் வந்து தங்கள் நல்வாழ்வை மாற்றியமைப்பதற்கு மாற்றியமைப்பதற்கு தே தேவையான முக்கியத்துவத்தை அவங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க முக்கியத்துவத்தை அவங்களுக்கு அளிச்சுக்கிட்டு அதுக்கடுத்து அவங்களோட உணர்வுகளை அவங்க வந்து புதி புரிந்து கொண்டு அந்த உணர்வுகள் மூலம் அவங்க வந்து சிறப்பான முடிவுகள் எடுப்பதற்கு அவர்களுக்கு ஒரு நுண்ணிய அறிவு பயன்படுத்துவது தான் என்னென்னா சமூக விழுமியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சமூக விழுமியங்களுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா தேசப்பற்று, மனிதநேயம், ஒத்துழைப்பு, சுற்றுச்சூழல் பேணுதல், சமூக நோக்கம், சேமிப்பு, இதெல்லாம் என்னென்னா சமூக விழுமியங்களுக்கு எக்ஸாம்பிள். ஓகே, ஸோ நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்த்தோம்? விழுமியங்களின் வகைகள். ஸோ விழுமியங்களின் வகைகள் எத்தனை வகைப்படும்? மூணு வகைப்படும். அவை என்னென்னலாம்? தனி மனித விழுமியம், பண்பாட்டு விழுமியம், சமூக விழுமியம். ஸோ தனி மனித விழுமியம்னா என்னென்னா ஒரு தனி மனிதரோட வாழ்க்கையை வந்துட்டு தனி மனிதனுடைய வாழ்க்கையை வந்து ஒழுங்கமைப்பதை நோக்கமாக கொண்டது தான் என்னென்னா தனி மனித விழுமியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே எக்ஸாம்பிள் பார்த்தோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பண்பாட்டு விழுமியம். ஸோ பண்பாட்டு விழுமியம்னா என்னென்னா சமூகத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களை வந்து கரு பொதுவான கருத்துக்கள் மூலமாக அவங்க சேர்ந்து மனிதர்கள் எல்லாம் எப்படி சேர்ந்து வாழ்வதற்கு எந்தெந்த விழுமியங்கள் வந்து தேவைப்படுகின்றனோ அதெல்லாம் என்னென்னா பண்பாட்டு விழுமியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சம் அதுக்கடுத்து லாஸ்ட் வந்து என்னது சமூக விழுமியம். ஸோ சமூக விழுமியம்னா என்னென்னா மக்கள் வந்து அவங்களோட லைஃப்பை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி வந்து க வாழ்கிறது, எப்படி அடுத்தது ஸ்டெப் முடிவெடுக்கிறது, ஸோ அந்த நுண்ண அறிவை வந்து பயன்படுத்துவதை என்ன சமூக விழுமியம் சொல்கிறாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்த என்ன டாபிக் என்னது? விழுமியங்களின் வகைகள்.